Bajaj R E C N G auto ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி வண்டி ஃபீச்சர் என்னென்னு பார்த்துடலாங்க. வண்டி இன்ஜின் சிசி இரநூத்தி முப்பத்தி ஆறு புள்ளி ரெண்டு சிசி வருதுங்க. Four stroke air cooler, single cylinder with fuel injection சொல்லியிருக்காங்க. பவர் வந்து ஆறு புள்ளி தொண்ணூறு கிலோ வாட்ஸ், ஒம்பது புள்ளி மூணு ஹெச்பி, நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ஆர்பிஎம் வருதுங்க. டார்க்யூ வந்து பதினாறு புள்ளி பதினெட்டு என்எம், மூணாயிரம் ஆர்பிஎம் வருதுங்க. சிஎன்ஜி டேங்க் கெப்பாசிட்டி வந்து நாலு கிலோ பிடிக்கும் சொல்லியிருக்காங்க. வண்டி மைலேஜ் வந்து ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பதுக்குள்ளே வரும் சொல்லியிருக்காங்க. பிரேக் டைப் வந்து R H foot upright hydraulic drum பிரேக்குங்க. Suspension type வந்து பார்போலிக் லெஃப்ட் ஸ்ப்ரிங் ஃப்ரண்ட் டைப்புங்க. சாக் அப்சர் வந்து வித் கூல் ஸ்ப்ரிங் ரியர் டைப்புங்க. டிரான்ஸ்மிஷன் வந்து ஃபோர் ஸ்பீட் கீர் பாக்ஸ் டைப்புங்க. Bajaj R E C N G auto ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரரூபா வருதுங்க. அடுத்து நீங்கள் ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் டவுன் பேமெண்ட்டு முப்பத்தி ஏழாயிரரூபா கொடுத்தீங்கன்னா வண்டி கொடுத்துருவாங்க. மாதமானால் ஐம்பத்தஞ்சு மாதம் ஃபைனான்ஸ் நீங்கள் கட்டுற மாதிரி இருந்தால் மாதமானால் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டுற மாதிரி வரும். நீங்கள் கட்டின அமௌண்ட்டு நாலு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க. நீங்கள் Bajaj R E C N G auto ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் மாதம் புது வண்டி ரேட்டுங்க ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரரூபா வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.